பாங்கு சத்தம் காதுல கேக்குது, பள்ளியில செவிடனை போல போறான். இவர் இப்ப போறார், இந்த பணம் தான் பெருசு, காசுதான் பெருசு, அல்லாஹ் பெருசு இல்ல, கடை தான் பெருசு, வாங்க சொல்லி முஅத்தின் தொழில் அது. அவர் சொல்லட்டுமே, ஏண்ட தொழிலை நாம் பார்க்கணுமே. எவ்வளவு உரிமை! அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடம் தந்தது யார்? யார் சகோதரர்களே? இந்த ஜும்ஆவில் முடிவெடுங்கள், உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு ரூபா காசு வராத உங்களோட கபருக்கு 1000 ஏக்கர் காணி இருக்கலாம். ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க. நீங்க உண்மையான கோடீஸ்வரனா இருந்தா. உங்களோட மனைவிமாரிடம் 100 பவுன் தங்கம் இருக்கலாம். ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபர்ல வைக்க சொல்லி பாருங்க, வராது சகோதரர்களே. உலகத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துங்கள், அல்லாஹ்வோட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள். கை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, ஜிம் பொடியோட திரிகிறான், சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே. நான் சொல்றதெல்லாம் பொய்யா சகோதரர்களே? இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம். கையை தந்தவன், காலை தந்தவன், ஆரோக்கியத்தை தந்தவன், இவனுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் நெத்திய நிலத்தில வச்சு சஜிதா செய்ய வக்கில்லண்டா எங்களை விட துர்ப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும்?